Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனி அனிமே சீரீஸான Reborn as a Vending Machine season 2 episode 1 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். சீசன் 1 ஆல்ரெடி பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறமா இதை கண்டினியூ பண்ணுங்கள், அப்போ தான் கதை புரியும். சீசன் 1க்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து வச்சிருக்கேன். அப்படி இல்லைன்னா நம்ம சேனலோட அஃபிஷியல் வெப் பேஜில் போயிட்டு பாருங்கள். சீசன் 1 விட சீசன் 2 ரொம்பவே சூப்பராக போகும். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Reborn as a Vending Machine season 2 episode 1. Hey பாக்ஸோ அப்படின்னு சொல்லி லாமிஸ் வந்துட்டு டஞ்சனுக்குள்ள போயிட்டு வர பாக்ஸோவை பார்த்துக்கிட்டதுக்கு தேங்க்ஸ்ன்னு சொல்லி அந்த செக்யூரிட்டி கார்ட்ஸ் கிட்ட வா சொல்றா. ஈவன் நான் இறந்த அப்புறம் வெண்டிங் மிஷினா ரீஎன்கார்னேட்டா இருந்தாலும் இந்த லைஃப்ல நிறைய விஷயங்கள் ஜாலியா இருக்குன்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். சம்மர்ல ஜூஸ் குடிச்சாதான் நல்லா இருக்குன்னு ஹீலமி சொல்லவோ, ஈவன் நாங்க டஞ்சனுக்கு உள்ள இருந்தாலும் இந்த இடத்துல வெதர் சேஞ்ச் ஆகுதுன்னு நம்ம ஹீரோ பாக்குறான். இப்போ மிஷால் அந்த இடத்துக்கு வந்து மிஸ்டர் பாக்ஸோ, இன்னில இருந்து நான் உங்களோட ஸ்டூடெண்டா இருக்கேன், நீங்க தான் எனக்கு மாஸ்டர், என்ன ட்ரைனிங் பண்ணி எப்படி மத்தவங்க கூட பழகணும்னு கத்து கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்கவோ, என்னடா லாஜிக் இது, சரி வர வழியில நம்ம ஹீரோவை ஒத்துக்கிறான். Thanks master பாக்ஸோ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். உனக்கு ஒரு அப்ரண்டிஸ் கிடைச்சாச்சுல்ல அப்படின்னு சொல்லி லாமிஸ் கலாச்சிட்டு போறா. என் மாஸ்டர் கிளீன் பண்ணோம் நம்ம ஹீரோவை அவன் தொடச்சிட்டு இருக்கான். இப்போ டேரக்டர் பியர் அந்த இடத்துக்கு வராரு. அந்த டெட் லாமன் ஸ்ட்ராடம்ல என்ன நடந்ததுங்கிறத பேசுறதுக்கு ஒரு மீட்டிங்கை இவங்க போடுறாங்க. பார்த்தா மத்த ஸ்ட்ராடமோட டேரக்டர்ஸும் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. நெதர்லாண்ட் கூட இவங்க ஃபைட் பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி டேரக்டர் பியர் மத்த டேரக்டர்ஸ் கிட்ட explain பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அவன் ஒரு டீமன் லெஃப்ட் ஆர்மி ஜெனரலா தான் இருப்பான் அப்படின்னு டேரக்டர் பியர் சொல்றாரு. நான் மட்டும் அந்த இடத்துல இல்லைன்னா அந்த டீமன் லார்ட் எல்லாத்தையுமே கொன்றிருப்பான். ஏஐடி மிஷினை யூஸ் பண்ணி தான் நான் ஹீலமியவே காப்பாத்தினேன். மினாஸ்ட்ரியல் ஃபூல்ஸோட லீடர் கராயிலோ சம கோவத்துல இருக்க மாதிரி தெரியுதே நம்ம ஹீரோ பாக்குறான். லெஃப்ட் ஆர்ம் ஜெனரல்னா என்னதுன்னு லாமிஸ் கேட்கவும், இந்த டஞ்சனுக்கு வெளியே நார்த் சைட்ல வந்துட்டு டீமன் லார்டோட லேண்ட் இருக்கு. டீமன் லார்ட் ஒரு ஹெட் நீ நினைச்சுக்கோ, அவங்களுக்கு கீழே ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்டுன்னு இருக்காங்கன்னு சொல்லவும், ஸோ நம்மள அட்டாக் பண்ண அந்த டீமன் தேர்ட் பொசிஷன்ல இருக்கிறவனான்னு ஹீலமி பாக்குறா. டஞ்சனோட ஆள் அவன் அட்டாக் பண்ணிருக்கான், அவனை அப்படியே சும்மா விட முடியாது. ஸோ கண்டிப்பா அவனை தேடி நம்ம போயிட்டு அட்டாக் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே முடிவு பண்றாங்க. எல்லாமே ஷோக்கும் நடந்தது நான் சும்மா விட மாட்டேன், நானும் இதுல கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி லாமி சொல்றா. நம்ம ஹீரோவோ ஓகே சொல்றான். அவன் என்ன கொல்ல ட்ரை பண்ணிருக்கா, கண்டிப்பா நானும் வருவேன் அப்படின்னு ஹீலமியும் சொல்றா. கிளேஃப்ளோ லேக் ஸ்டாடம் வந்துட்டு டாப் ஆர்மியை ரெடி பண்றா அப்படின்னு சொல்லி டேரக்டர் பியர் சொல்றாரு. லேக் ஃபோர் ஸ்டாடம்ல இருக்கிற ஸ்ட்ராங்கான ஆளுங்க எல்லாரும் இப்போ இந்த இடத்துக்கு வராங்க. ஹே பாக்ஸோ இங்க தான் இருக்கியா அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் பாக்குறாங்க. செக்யூரிட்டி கார்ட்ஸ் ஓகே, இந்த வயசான கப்பிள்ஸ் ஏன் வந்திருக்காங்க நம்ம ஹீரோ பாக்குறேன். ஷோக்கு நீ ஹெல்ப் பண்ணுன்னு கேள்விப்பட்டு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி அந்த வயசான பாட்டி சொல்றாங்க. ஆரிஜின் ஸ்டாடம்ல இருக்கிற அந்த பாட்டி தானே இதை நம்ம ஹீரோ பாக்குறேன். ஸோ எல்லா ஸ்ட்ராங்கான ஆளுங்களையும் ஹண்டர்ஸையும் இந்த இடத்துக்கு வர வச்சு ஒரு பெரிய பார்ட்டியவே திரட்டிட்டாங்க. குழந்தை பசங்களும் வயசானவங்களும் இங்க என்ன பண்றீங்கன்னு ஒருத்தன் வந்து கலாய்க்கவும், இங்க ஏதோ பிரச்சனையான்னு கெராயில் அந்த இடத்துக்கு வரான். நீயும் அந்த வயசானவங்க பொடிசு கூட தான் இருக்கியான்னு நம்ம கேட்கவும், கிளீ இவங்களை என் குரூப்ல ஜாயின் பண்ண சொல்லி கேட்கறா. அவங்க சேரல அப்படின்னு சொல்லவோ, கேப்டன் கெராயில் இதெல்லாமா அவன்கிட்ட சொல்லணும் அப்படின்னு லாமிஸ் கேட்கவோ, என்னது கெராயிலா மினாஸ்ட்ரியல் ஃபூல்ஸோட லீடரா அப்படின்னு சொல்லி அவன் ஷாக் ஆகுறான். நான் தான் மினாஸ்ட்ரியல் ஃபூல்ஸோட லீடர், உங்க எல்லாரையும் சந்திச்சதுல சந்தோஷம், உங்களை welcome பண்றேன் அப்படின்னு நம்ம சொல்லவோ, இவன் இவ்வளவு பொலைட்டா பேச மாட்டானே நம்ம ஹீரோ யோசிக்கிறான். மிஷேல் அண்ட் மத்தவங்களும் தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு உங்க கூட ஒர்க் பண்றதுக்கு ஆர்வமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கெராயில் அவனோட டீமை கூட்டிட்டு வரல, இங்க தனியா தான் வந்திருக்கான். இப்போ ஸ்ட்ராட்டஜி பிளான் போட்டு யாரு எந்த மாதிரி நடந்து போகணும் அப்படிங்கறத முதற்கொண்டு பிளான் போடுறாங்க.
அந்த எலும்புக்கூடு தலையனை கண்டுபிடிச்சு பழி வாங்காம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போய்கிட்டு இருக்காங்க. இவங்களோட டார்கெட் எங்க இருப்பான் அப்படிங்கிறது தெரியாது. பட் இங்க தான் இருக்க சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி குத்து மதிப்பாக தான் எல்லாரும் போய்கிட்டு இருக்காங்க.
நம்ம
இப்படி ஒன்னா போறது நம்ம பழைய ஹண்டர்ஸ் மெமரிஸ் எல்லாம் ஞாபகப்படுத்துது இல்லைன்னு ஹோக்ஸிங்கிற அந்த பாட்டி சொல்றாங்க.
இப்போ ஏதாவது
சவுண்ட் கேட்கவோ ஹோக்ஸிங்கிற அந்த பாட்டி தான் ஃபர்ஸ்ட் ஆளா அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வயசானாலும் உங்க ஸ்டைல் மாறல அப்படின்னு சொல்லி கெராயில் பாக்குறேன். இப்போ ஸ்கெல்டன் சோல்ஜர்ஸ் தான் அந்த இடத்துக்கு வருது. யொமட்டிங்கிற அந்த பாட்டியோ ஷீமரைங்கிற அந்த தாத்தாவோ வேற லெவல்ல ஃபைட் பண்றாரு. முன்ன இருந்த அளவுக்கு என் பவர்ஃபுல்லா இல்லையே, நான் இன்னும் ட்ரைனிங் எடுக்கணும் அப்படின்னு அந்த பாட்டி சொல்றாங்க. பாக்ஸோ நம்மளுமே அவங்க அளவுக்கு கீப் அப் பண்ணணும் அப்படின்னு லாமி சொல்றா. ஷோவை கண்டிப்பா நம்மளை பார்த்து பொறாமப்படுவா. அவளை விட்டுட்டு நம்ம எல்லாரும் நல்லா டேஸ்டா சாப்பிட்றோம்லன்னு எல்லாரும் நம்ம ஹீரோவோட சாப்பாடை என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. லாமிஸ் உன்னோட சென்டர் ஆஃப் கிராவிட்டியை லோவர் பண்ணு அப்படின்னு யோமட்டிங்கிற அந்த பாட்டி வந்து சொல்றாங்க. லாமிஸ் அதை பண்ணவும் அவளோட ஸ்ட்ரென்த் பேலன்ஸ்டா இருக்கு. பாக்ஸோவை நீ வச்சிருக்கிறதுனால உன் சென்டர் ஆஃப் கிராவிட்டி கரெக்டா இருக்கு. பட் அதையே ரிலே பண்ணி இருக்காது அப்படின்னு அவங்க சொல்லவோ அதுவோ கரெக்ட் தான் நம்ம ஹீரோ பாக்குறான். பாக்ஸோ முழிச்சிருக்கியான்னு கேட்கவோ ஹலோ தேர நம்ம ஹீரோ சொல்றான். அந்த நெதர்லாண்ட் வேணும்னே தான் லாமிஸா உயிரோட விட்டுருப்பாரோன்னு எனக்கு ஒரு டவுட் இருக்கு. ஏன்னா லாமிஸா உயிரோட விட்டதுனால தான் அவ மத்தவங்ககிட்ட போய் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கா. நம்ம இவ்வளோ பெரிய ஒரு ஹண்டர்ஸ் பார்ட்டியை திரட்டியிருக்கோம். பட் இதுதான் அந்த நெதர்லாண்டோட பிளானா இருந்தா, இளமை சொல்றது உண்மையா இருந்தா அந்த பிளான்ல நாங்க மாட்டிக்கிட்டோம்னு தான் சொல்லணும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான்.
ஹீ இது
ஜஸ்ட் என்னோட தேரி தான், அப்படி இல்லாம இருந்தா ஓகே தான். மத்தவங்ககிட்ட இதை சொல்லி அவங்கள கன்ஃபியூஸ் பண்ண வேணாம்னு ஹீலமி யோசிக்கிறா. ஹலோ தேர நம்ம ஹீரோ சொல்லி அவளுக்கு ஒரு கூல் ட்ரிங்க்ஸை கொடுக்குறான். அந்த ஒரு பிளாக் ஃபாக் வந்துட்டு இவங்களை அதிகமா சுத்திட்டு இருக்கு. ரொம்ப தூர பயணத்துக்கு அப்புறமா அந்த நெதர்லாண்டை இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. பட் ஒரு ஆர்மியா அவனை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு இருக்கு. முன்னாடி ஹண்டர்ஸ் ஃபைட் பண்ணி டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நெதர்லாண்டுக்கு பின்னாடி இவங்க எல்லாரும் சீக்கிரட்டா போய் அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு போய்கிட்டு இருக்காங்க. லாமிஸ் நம்ம கிட்ட நிறைய ஸ்ட்ராங்கான ஆளுங்க இருக்காங்க, ஸோ ஃபுல் ஃபோர்ஸ்ல அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு ஹீலமி சொல்றா. அந்த நெதர்லாண்டை கொல்லணும் தான், பட் உங்க உயிரை ரிஸ்க் பண்ணாதீங்கன்னு டேரக்டர் பியர் சொல்றான். இப்போ எல்லாரும் போய் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவங்க கிட்ட நெருங்கிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே அந்த நெதர்லாண்ட் வந்துட்டு ஒரு பெரிய ஸ்பெல்ல கேஸ்ட் பண்ண ரெடியா இருக்கான். ஹீரோ கிட்டே இப்போ டெலிகனிசிஸ் இருக்குங்கிறதுனால ஒரு வாட்டர் வெண்டிங் மிஷினா மாறி எல்லார் மேலேயும் வாட்டரை ஸ்ப்ரே பண்ணியே தள்ளி விட்டுட்டு இருக்கான். பட் எல்லாருமே இவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்பட்டு கொண்டுட்டு இருக்கிற அந்த ஸ்கெலிட்டன்ஸ் எல்லாத்தையுமே அந்த நெதர்லாண்ட் ரிவைவ் பண்ணி விட்டுருதான். இப்படியா போச்சுன்னா அந்த நெதர்லாடு நம்ம கிட்ட கூட நெருங்க முடியாதுன்னு எல்லாரும் யோசிக்கிறாங்க. எல்லாரும் அங்கிருந்து தள்ளி போங்கன்னு ஷிமராய் சொல்றா. பார்த்தா அந்த நெதர்லாடு ஒரு பெரிய ஸ்பெல்ல கேஸ்ட் பண்றான். காதை மூடிக்கோங்கன்னு சொல்லிட்டு டேரக்டர் பியர் கத்துறாரு. பெரிய அட்டாக் வரது எல்லாரும் பின்வாங்குங்க அப்படின்னு சொல்லவும் மற்ற ஹண்டர்ஸும் ஓடுறாங்க. நம்ம ஹீரோ அவனோட பேரியரை போட்டு அவன் கூட இருக்கிறவங்கள ப்ரொடெக்ட் பண்றான். அந்த இடமே மொத்தமா நாசமாகுது. முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணதுனால எல்லா ஹண்டர்ஸும் ஒரு வழியா தப்பிச்சிட்டாங்க. ஈவன் நெதர்லாண்டோட ஆளுங்க இறந்து போயிருந்தாலும் ஈஸியா அவங்கள அவன் ரிவைவ் பண்ணியிருந்தான். இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த பிளெஸிங் ஆஃப் மைட் இருக்கிற கேலோ அவளோட அந்த மேஜிக் பொட்டியும் தானே அப்படின்னு அந்த நெதர்லாடு பார்த்தா உண்மையிலேயே நம்ம ஹீரோ ஆக்சுவலி மேலே பறந்துட்டு இருக்கான். அந்த எக்ஸ்ப்ளோஷன் நடக்கும் போதே ஒரு ஃபேக்கை ஹீலமி செஞ்சிருப்பா. அதை கொடுத்துட்டு நம்ம ஹீரோ மேலே பறக்க ஆரம்பிச்சிட்டான். ஜப்பானோட லார்ஜஸ்ட் வெண்டிங் மிஷினா நம்ம ஹீரோ மாறுதான். இது ரொம்பவே வெயிட் அதிகமாக இருக்கும். பில்டிங் சைஸுக்கு இந்த வெண்டிங் மிஷின் இருக்கு. அப்படியே அந்த நெதர்லாடு கவனிக்காத நேரத்தில் அவன் தலை மேலே போய் நம்ம ஹீரோ விழுறான். ஐஸ் எல்லாத்தையும் பேரியருக்கு வெளியே அனுப்பி ஏடி மிஷினை வச்சு எலக்ட்ரிக் ஷாக்கு கொடுக்கவோ ஒரு வழியா இப்போ அந்த நெதர்லாடு தோத்து போயிருந்தான். அது போக நம்ம ஹீரோ அந்த நெதர்லாடு மேலே மொத்த வெயிட்டையும் செலுத்தி அவனை அந்த மண்ணோட மண்ணா நசுக்கியிருந்தான். பாக்ஸோ உனக்கு எதுவும் ஆகலையே அப்படின்னு லாமிஸ் வந்தா டூ பேட் டூ பேடுன்னு சொல்லி நம்ம ஹீரோ பேரியரை போடுறான். என்னோட லெஃப்ட் ஆர்மை நீங்க தோக்கடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த நெதர்லாடு ஹாலோகிராம்ல பேசுறா. பார்த்தா இவ்வளோ நேரம் அவங்க ஃபைட் பண்ணது உண்மையான நெதர்லாடே இல்லை. என்னோட சாதாரண லெஃப்ட் ஹேண்டை நீங்க டிஃபீட் பண்ணிருக்கலாம், ஆனா என்னோட ஒரிஜினல் கோலை அடைஞ்சிட்டேன் அப்படின்னு அந்த நெதர்லாடு சொல்கிறான். டஞ்சனோட ஸ்ட்ராங்கான ஆளுங்கெல்லாம் இங்கே இருக்கீங்க, ஸோ மற்ற ஃப்ளோர்ஸை யார் ப்ரொடெக்ட் பண்ணுவான்னு அவன் கேட்குறான். ஹீலமி நினச்சது சரியா போச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். டஞ்சன் ஒர்க் ஆகுறது எவ்வளோ சோல்ஸ் இறந்து போகுதோ அதை கலெக்ட் பண்ணி தான் மான்ஸ்டர்ஸை கிரியேட் பண்ணும். ஸோ நிறைய பேரை கொல்ல போகிறது தான் என்னோட பிளான்னு சொல்லிட்டு அவன் கிளம்புறான். ஸ்ட்ராங்கான ஆளுங்கெல்லாம் இங்கே இருக்கோம்னா மற்ற ஃப்ளோர்ஸ் வீக்காக இருக்குமே அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிக்கிறாங்க. உங்களால டஞ்சனுக்கு வெளியவோ போக முடியாது, நம்ம வில்லத்தரமா சிரிச்சுட்டு அங்கேருந்து போறான். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஸோ டஞ்சனுக்குள்ள மக்கள் இறந்து போய் அவங்க சோல்ஸ் இங்கே கலெக்ட் ஆச்சுன்னா அந்த பவரை எடுத்துக்கிட்டு டஞ்சன் அவங்கள மான்ஸ்டரா மாத்தும். அந்த பவர்ல தான் டஞ்சனே ஓடிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அந்த நெதர்லாடை தேடி மற்ற ஸ்ட்ராங்கான ஆளுங்கள்லாம் வர்ற மாதிரி பண்ணிட்டு மற்ற ஃப்ளோர்ஸ்ல இருக்கிற மற்றவங்க எல்லாத்தையும் போயிட்டு இந்த நெதர்லாடு ஒரிஜினல் நெதர்லாடு போய் அட்டாக் பண்றான். ஒருவேளை உங்களுக்கு இதெல்லாம் குழப்பமா இருந்தாலும் கதையை பொறுமையா பாருங்க, போக போக உங்களுக்கு புரிய வரும். Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.